முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, கடைசியில நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் நடந்துரும் போலயே. ஏன்னா நேத்து நைட்ல இருந்து ஒரு விஷயம் பயங்கரமா பரவிட்டு இருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நேத்து நைட்ல இருந்து Vijay Parvathy evict, Vijay Parvathy evict channel வந்து முடிவு பண்ணிட்டாங்க. டிஆர்பிக்காக விஜய் பார்வதி தூக்கி வெளியே போட்டுட்டு அந்த அந்த வீக்கெண்டுக்கான டிஆர்பி எடுத்துட்டு கடைசியில ஃபினாலே ஸ்டேஜுக்கு கானா வினோத் அண்ட் நம்ம திவ்யா இந்த ரெண்டு பேரையும் கொண்டு போறதா பிளான் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து நைட்ல இருந்து ஒரு விஷயம் பரவிட்டு இருந்து அதை பார்த்துட்டு பல பேர் என்கிட்ட வந்து கேட்டீங்க. காலங்காலத்துல எல்லாருமே அதான் வந்து கேட்டீங்க, ப்ரோ விஜய் பார் எவிக்டாம் ப்ரோ, என்னன்னு பாருங்க ப்ரோ, ஏதோ சேனல் வேலையை பாக்குறாங்க ப்ரோ, இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் ப்ரோ, இப்படி நடக்க கூடாது ப்ரோ, என்னன்னு கொஞ்சம் பார்த்து பேசுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு காலையில இருந்து பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சரி ஓகே, இது பொய்யா தான் இருக்கும், இது கண்டிப்பா யாரா சும்மா கிளப்பி போட்டிருப்பாங்க, என்னன்னு சொல்லி விசாரிச்சு பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா உண்மையா தான் இருந்திருக்கு ப்ரோ. உண்மையாவே நேத்து நைட்ல இருந்து இப்படி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. நேத்து நைட்ல இருந்து விஜய் பார்வதியை டிஆர்பிக்காக வெளியே தூக்கி போட்டுட்டு இந்த கேமோட ஆட்டத்தை மாத்துற மாதிரி மாத்தி ஒரு சில பேருக்கான உண்மை முகத்தை வெளியே கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து ஒரு சில ஃபேண்டம்ஸை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி கானா வினோத் திவ்யா இந்த ரெண்டு பேரையும் ஃபினாலே ஸ்டேஜ் கொண்டு போறதா பிளான் போட்டிருக்காங்க போல. இந்த நியூஸ் ஆக்சுவலா எங்க வந்திருக்குன்னா ட்விட்டர்ல வந்திருக்கு. அப்போ ட்விட்டர்ல வந்திருக்குன்னா இது உண்மையா தானே ப்ரோ இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அதாவது ஏதோ ஒரு சில தற்கொலை உட்கார்ந்து விஜய் பார்வதி எவிக்ட் விஜய் பார்வதி எவிக்ட்னு சொல்லி கிளப்பிட்டா அது மூலமா ஓட்டுகள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. இது பச்சையா தெரியுது, இது பிஆர் ஒர்க்குன்னு சொல்லி. ஓகேவா? இது வந்து எப்படி தெரியுமா ப்ரோ, சாட்டர்டே சண்டேல ஒரு பெரிய தலை இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க, அது உண்மைதான். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், போன வாரமே சேதனை சொல்லிட்டாப்ல டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த வகையில இந்த வாரம் ஒரு பெரிய தலை வெளியே போக போகுது, கண்டிப்பா போக போறாங்க. ஏன் கனி அவர்கள் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. கனி வெளியே போனா கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் தான் சொல்லுவோம். கனி வெளியே போனா கண்டிப்பா ஒரு பெரிய தலை கட்டுன்னு தான் சொல்லுவோம். அந்த வகையில அந்த மாதிரி ஒரு எவிக்ஷன் தான் இருக்க போகுது. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு எவிக்ஷன் தான் இருக்க போகுது. ஆனா அந்த விஷயத்தை இந்த பிஆர் கும்பல் எப்படி திருப்பிக்கிட்டாங்கன்னா, விஜய் பார்வதி எவிக்டா, விஜய் பார்வதி தூக்க போறாங்களா, தண்ணி பழத்தை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே தூக்குனாங்களோ அதே மாதிரி அன்ஃபேரா விஜய் பார்வதி தூக்க போறாங்களா, தயவுசெய்து விஜய் பார்வதி ஓட்டு போடுங்க. ஃபேண்டம் உங்களுக்கு கடைசி ஒரு நாள் தான் இருக்கு. இந்த ஒரு நாள்ல உங்களோட ஃபுல் பவரை கொடுத்து நீங்க விஜய் பார்வதிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா விஜய் பார்வதியை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு என்ன மாதிரி யோசிச்சு பண்றாங்கடா அப்பா. ஏ இது நல்லா இருக்கப்பா, இது ஆ இந்த ஐடியா நல்லா இருக்கே. ஒரு பெரிய தலைக்கட்டு வெளியே போக போறாங்க, ஒரு நியூஸ்ப்பா. கனி அவர்கள் வெளியே போனாலும் பெரிய தலைக்கட்டு தான், நம்ம காமு மாமா வெளியே போனாலும் பெரிய தலைக்கட்டு தான், ஏன் நம்ம பிரச்சன் வெளியே போனாலும் பெரிய தலைக்கட்டு தான், நம்ம சாண்ட்ரா வெளியே போனாலும் பெரிய தலைக்கட்டு தான். இந்த மாதிரி ஒருத்தர் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதை இவங்க எப்படி திருப்பிக்கிட்டாங்கன்னா, விஜய் பார்வதி தூக்க போறாங்க, அன்ஃபேரா சேனல் ஒண்ணு பண்ண போறாங்க, கானா வினோத்தை மேல கொண்டு போக போறாங்க, திவ்யாவை மேல கொண்டு போக போறாங்க. சோ தயவு செய்து நம்ம பாருக்கான ஃபேண்டம் நீங்க எல்லாருமே சேர்ந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கடைசி ஒரு நாள் தான் இருக்கு. கடைசி ஒரு நாள்ல உங்களுக்கான ஓட்டுகளை போட்டு குமிச்சிங்கன்னா சேனல் வந்து சாட்டர்டே சண்டேல அவங்களுக்கான விஷயத்தை மாத்திருவாங்க, கடைசியில பார்வை காப்பாத்திடுவாங்க. சோ தயவு செய்து பாருக்கு ஓட்டுகள் போடுங்கன்னு சொல்லிட்டு முட்டிட்டு இருக்காங்க.
இப்படிதான் முட்டிட்டு இருக்காங்க. நல்லா போய் நல்லா போய் யார் இப்படி முட்டுறாங்களோ அவங்ககிட்ட போய் கேளுங்களேன், என்ன ரீசனுக்காக எடுக்கிறாங்க, என்ன கதைன்னு கேளுங்களேன். டிஆர்பிக்காக எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. டிஆர்பிக்காக எப்படிங்க எடுக்க முடியும்? டிஆர்பிக்காக எடுத்தாலுமே ரெண்டு நாள் மட்டும் தானே டிஆர்பி வரும். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் மட்டும் தான் உங்களுக்கு டிஆர்பி வரும். அதுக்கப்புறம் டீ தான் அத்தனை சேனல் உட்காந்து அப்புறம் எப்படி டிஆர்பிக்காக எடுப்பாங்க? இதெங்க முட்டாத்தனமா இருக்கு. முட்டா போய் எவங்க இதெல்லாம் கிளப்பி விடுறது? எந்த தற்குறிதை கிளப்பி விடுறதுன்னு கேட்கேன். டிஆர்பிக்காக எடுக்கிறாங்க. டியாங்க டிஆர்பிக்கு எடுத்தா சாட்டர்டே சண்டே மட்டும் தான் டிஆர்பி கிடைக்கும். அடுத்த நாள்ல இருந்து வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்லாம படுத்துருமே. இன்னும் முப்பது நாளுக்கு மேல இருக்கு வீட்டுக்குள்ள ஷோ. அப்படி இருக்கும் முப்பது நாள் ஷோவை யார் ஓட்டுவா வீட்டுக்குள்ள? என்ன கதையில இப்போ டிஆர்பிக்கு நீங்களும் நம்புறீங்க தெரியுமா? டிஆர்பின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்துட்டு ஆ டிஆர்பிக்காக எடுக்க போறாங்களா, சேனல் வந்து விஜே பார்வை பழி வாங்குறாங்க. எப்படி வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கதே விஜே பாரு தானே. என்னத்தையோ ஒண்ணு பண்ணி சண்டையை போட்டு உருண்டுகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி விஜே பார்வை எடுத்தா டிஆர்பி கிடைக்கும்? நோ. இப்போ சிம்பிளா சொல்றேன், தண்ணி பழத்தை வெளியெடுத்தாங்க. தண்ணி பழத்தை வெளியெடுத்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள கண்டென்ட் இருந்துச்சா? இல்ல. எப்படி எவ்வளவு பெரிய டவுன்ஃபால பார்த்துட்டு இருக்காங்க சேனல். அப்படி இருக்கும்போது வெறும் அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கான டிஆர்பிக்காக மட்டும் எப்படி விஜே பார்வை எவிக்ட் பண்ணுவாங்க? யோசிக்க மாட்டீங்களா? இது பக்காவா ஒரு பிஆர் ஸ்டன்ஸ் ப்ரோ. இது பக்காவான பிஆர் ஸ்டன்ஸ். ஒரு பெரிய தலைக்கட்டு வெளியே போக போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தோடனே அந்த நியூஸை பிடிச்சி வச்சுட்டு அது விஜே பாரு தான் சொல்லி ஸ்டாம்ப் பண்ணி ஸ்டாம்ப் பண்ணி மக்கள் மத்தியில விஜே பாருக்கான பேரை விதைக்கிறாங்க. இப்ப மக்களே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, விஜே பார்வை வெறுக்கிற ஆள் கூட ஏ பாவம்பா விஜே பாரு அவ தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கா, அவ இல்லைன்னா அந்த வீடு இல்ல, அப்ப அவளுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி திரும்பிடுவாங்க. உங்களுக்கு புரியுதா? இது பக்காவான பிஆர் ஸ்டன்ஸ். பக்காவா வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு போய் கேட்டா அதுக்கு கரெக்டான பதிலும் வராது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்விட்டர்ல சுத்திட்டு இருக்க ஒரு நியூஸ் ப்ரோ. ட்விட்டரை தாண்டி வேற எங்கேயும் நியூஸ் கிடையாது. சேனல் சைட்லயும் அங்க எங்கேயுமே நியூஸ் கிடையாது. சேனல் சைட்ல ஒரு விஷயம் இருக்கு, ஒரு பெரிய தலைக்கிட்ட வெளியே தூக்குறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது கனியா இருக்கலாம், காமுவா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா அது விஜே பாரு கிடையாது. விஜே பார்வோ வினோத்தோ திவ்யாவோ இவங்க யாருமே கிடையாது. ஓகேவா? அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. சும்மா இது பிஆர் ஸ்டன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இதை பார்த்து நீங்க வர நம்பிட்டு நிறைய பேர் என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கூட வந்து ப்ரோ பாரு எவிக்டான் பாரு எவிக்டான் போட்டுட்டு இருக்கீங்க. பாரு எவிக்ட் கிடையாது. கண்டிப்பா பாரு தூக்க மாட்டாங்க. பாருவை தூக்குறதும் இந்த ஷோவை முக்குறதும் ஒண்ணு, புரியுதா? ஏன்னா பாரு மட்டும் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டென்ட் கொடுக்குற ஒரு ஆளை தூக்கி முக்கிட்டீங்கன்னா ஷோவும் மண்ணுக்குள்ள போயிடும், அவ்வளவுதான். இதை முதல் புரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் பாரு எவிக்ட் பண்ண மாட்டாங்க. பெரிய தலைக்கட்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அது யார் அப்படிங்கறத நம்ம நாளை காலையில பார்க்கலாம். சரி, ஓகே. வீட்டுக்குள்ள கூட இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கும், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நம்ம அரோரா அண்ட் விஜே பாரு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை செஞ்சுக்கிட்டாங்க. இதுல நம்ம அரோரா பொறுத்த வரைக்கும் பார்வை போட்டு பொழந்துட்டாங்க அப்படிங்கறதா உண்மை. ஏன்னா பாரு வந்து இந்த விக்ரம்கான டாபிக்ல உள்ள வந்து விக்ரம டவுன் பண்ண ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அரோராவை டவுன் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஜாடமாடையா பேசினாங்க. அதுக்கு நம்ம அரோரா பிடிச்சு போட்டு போல போலன்னு பொழந்துட்டாங்க. வீட்டுக்குள்ள நம்ம விக்ரம் அண்ட் அவங்க பேர் என்ன வியானா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு கிளாஷ் ஆயிருக்கும். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு மாதிரி முட்டிட்டு இருந்திருப்பாங்க. வியானாவை பொறுத்த வரைக்கும் விக்ரம பார்த்து உன்னோட தப்புகளை நீ திருத்திக்க மாட்டேங்க, இப்படித்தான் பண்ற அப்படித்தான் பண்றேன்னு சொல்லி இவங்க கத்திட்டு இருந்தாங்க. விக்ரம பொறுத்த வரைக்கும் நான் என்ன தப்ப திருத்திக்கல, என்ன தப்ப நான் திருத்திக்கணும்னு சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு இருந்தார். சோ இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கேப்ல வந்து நம்ம பாரு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஆமாப்பா விக்ரமே நீ இப்படிதான் தப்பு பண்ற, நிறைய இடத்துல தப்பு பண்ற, அங்க இப்படி வார்த்தை விடுற, இங்க இப்படி வார்த்தை விடுற, காமெடிக்கு வரல இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கப்பா, இதெல்லாம் தப்பு தான்ப்பா, இதெல்லாம் மாத்திக்கோப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பொதுவா சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்ப அதுக்கு இடையில நம்ம அரோரா வந்து ஒரு ஒரு கட்டத்துல வினோத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு குத்துற மாதிரி ஒண்ணு பேசியிருப்பாங்க. என்னன்னா, டே ஒன்ல இருந்து யாரும் யாருக்கும் சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்காங்க, சும்மா இப்ப இப்ப சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சும்மா நாச்சுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா பார்த்து சொல்லாம சொல்லிடுவாங்க. இதை பார்த்து அரோரா என்ன பண்ணுவாங்கன்னா, வேனுக்குன்னே பார்வை பிடிச்சி என்ன ஜாடையா பேசிட்டு இருக்க, உனக்கு தைரியம் இருந்தா நேருக்கு நேரா பேசு, என்ன ஜாடையா பேசுற, இது மட்டும் தான் உனக்கு வருமா, நேரெல்லாம் உனக்கு பேச வராதா, நானும் பேசவா, நீ என்னென்ன பண்றங்கிறத நானும் ஜாடையா பேசவா, நானும் நினைச்சா பேசுவேன், உன்ன மாதிரியே சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு பார்வை போட்டு பொழக்குறாங்க. பாருக்கு அந்த இடத்துல பேச முடியாது. இங்க பாரு, நான் பொதுவா சொன்னேன், நான் வந்து ஒன்னெல்லாம் மீன் பண்ணி சொல்றேன், பொதுவா சொன்னேன், பொதுவா சொன்னேன். அந்த இடத்துல அரோரா ரொம்ப சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, என்ன பொதுவா சொன்னேன்? அந்த இடத்துல நானும் காமும் மட்டும்தான் வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கோம், நீ அந்த இடத்துல பொதுவா என்ன சொல்ற, டே ஒன்ல இருந்து யாரும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க, இப்போ மட்டும் கிளம்பி வந்துருவாங்க அந்த மாதிரி சொல்ற. அப்ப நீ யாரை சொல்ற, காமுவ சொல்ற, என்ன சொல்றியா? நீ கண்டிப்பா காமுவ சொல்லல, என்னதான் சொல்ற, ஏன்டா டைரக்டா சொல்ல வேண்டியதான் அப்படின்னு கேட்டா, நான் ஒன்ன சொல்லடா, நான் பொது கருத்து தான் வச்சேன், என்னோட பொது கருத்தை யாருமே தடுக்க முடியாது, அண்ட் என்னோட பொது கருத்தை என்ன கருத்து நீ வந்து கேட்க கூடாது, அதெல்லாம் உனக்கு நான் சொல்ல முடியாது, அதை கேட்க உனக்கு ரைட்ஸ் கிடையாது, அது என்னோட பொது கருத்துன்னு சொல்லிட்டு அக்கா பொது கருத்துக்குள்ள இருக்காங்க. இங்கதான் அரோரா திருப்பி ஒரு அடியை போடுறாங்க. பொது கருத்து பொது கருத்துன்னு ஒரு போர்வைக்குள்ள உட்காராத, எல்லார பத்தி சும்மா கிண்டலா அப்படியே போற போக்குல ஏதோ ஒன்று பேசிட்டு நான் பொது கருத்து போட்டேன்னு சொல்லிட்டு ஒரு போர்வைக்குள்ள போயிட்டா யாருமே அவங்ககிட்ட வந்து எதுவும் கேட்க கூடாதா? யாராவது வந்து ஏதாவது கேட்க வந்தா கூட நான் பொது கருத்து சொன்னேன்னு சொல்லிட்டு போர்வைக்குள்ள ஒளிஞ்சிக்கிறேன், இப்படி விளையாடாத, டைரக்டா வந்து அட்டாக் பண்ணு, உனக்கு பேசணுமா இங்க நிக்க வந்து அடி வந்து கேளுன்னு சொல்லிட்டு போட்டு பொளக்குறாங்க, போட்டு பொளக்குறாங்க. அந்த இடத்துல பாருவால பேச முடியல ப்ரோ, பாரு திணறாங்க. ஏன் காமு மாமாவே அந்த இடத்துல பாருக்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டாங்க. பாருக்கு ஆப்போசிட்ல திரும்பி, ஆமா பாரு நீ பண்ணது தப்பு, நீ அப்படி சொல்லிருக்க கூடாது, நானும் அரோராவும் டே ஒன்ல இருந்து வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கோம், நாங்க மூணு பேரும் மாத்தி மாத்தி பேசிப்போம், மூணு பேர் தப்பு பண்ணாலும் மூணு பேரும் சொல்லிப்போம், அது எங்களுக்குள்ள இருக்க விஷயம், ஓகேவா? நீ சும்மா வந்துட்டு இந்த ஜாடையா பேசுற மாதிரி விஷயத்த வச்சுக்காத, இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு காமுவே போட்டு பொழந்துட்டாப்ல. காமுவே பாருக்கு ஆப்போசிட்ல பேசிட்டாப்ல. நானே மிரண்டு போயிட்டேன், என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்துல அந்த இடத்துல அரோரா போட்டு பொழந்துட்டாங்க பார்வை, அரோரா போட்டு பார்வை பொழந்துட்டாங்க. பாரு பேச முடியாம தவிச்சு கடைசியில் அந்த இடத்துல உன்னோட கண்டென்ட்டுக்கு என்ன யூஸ் பண்ணாத, இந்த இடத்துல நீ ஸ்கோர் பண்ண நினைச்சு என்ன என்ன கண்டென்ட்டா யூஸ் பண்ணாத, உன் கண்டென்ட்டுக்கு நான் ஆளாக மாட்டேன்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. திருப்பியும் எப்பவுமே சும்மா ஒரு இடத்துல பொது கருத்து போட்டேன்னு சொல்லி தப்பிச்சு ஓடுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த இடத்துல நீ கண்டென்ட் பண்றதுக்கு நான் ஆள் கிடையாது, வரட்டா மாமே ட்ரு அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. ஓடினாலும் இங்க அரோரா விடுற மாதிரி இல்ல, துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஓடாத ஓடாத இங்க வா, அப்புறம் நானும் உன்ன மாதிரி பொது கருத்துன்னு சொல்லிட்டு ஜாட மாடையா பேசிட்டு போவேன், அப்புறம் நீ என்கிட்ட வந்து சண்டை போடுவ, பரவாயில்லையா? அந்த ஜாட மாடா பிடிக்கலன்னு சொல்லி தான் ரெண்டு வாரங்களா உன்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா திரும்ப திரும்ப அந்த விஷயத்த பண்ற, உனக்கு பிரச்சனைனா டைரக்டா வந்து பேசு, சும்மா அந்த ஜாட மாடை போடாத சரியான்னு சொல்லிட்டு போட்டு அரோரா பொழந்துட்டாங்க. பார்வால பேசவே முடியல. பாரு உடனே எப்பவும் போல தவிச்சு சைட்ல போய் உட்காந்துட்டேன், பொது கருத்து போட்டப்பா, என்னோட பொது கருத்தை நீங்க கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு சைட்ல போய் உட்காந்துட்டாங்க. அரோரா பயங்கரமா சம்பவம் செய்யறாங்க. நான் முன்னாடியே சொன்னதை இப்பவும் சொல்றேன், அரோரா கிட்ட பாருவால டைரக்டா பேசி ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது ப்ரோ. வேணா இந்த மாதிரி பர்சனல் திங்ஸ் எடுத்து வேணா அடிக்க முடியும், யாருவால பார்வால அரோராவை பர்சனல் திங்ஸை வேணா எடுத்து அடிக்க முடியும். மற்றபடி வீட்டுக்குள்ள உள்ள விஷயமோ இல்ல ஒரு கருத்தோ இந்த விஷயத்துக்கெல்லாம் வச்சு நீங்க அட்டாக் பண்ண நினைச்சீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது.
வாய்ப்புகளே கிடையாது. ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, வீட்டுக்குள்ள விஜே பாரு உண்மையாவே ஜாடமாடையா பேசுறாங்களா இல்லையா? சும்மா யாரையா பத்தி குறை பேசணும்னா அப்படி போயிட்டே இருக்கும்போது சும்மா அப்படியே ஜாடமாடையா போட்டுட்டு போட்டுட்டு போயிட்டு இருக்காங்களா இல்லையா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் டிஆர்பி எவிக்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டிராமா, பச்சையா சொல்றேன், அது பிஆர் ஸ்டன்ஸ், ஓட்டுகள் வாங்க இந்த மாதிரி முட்டிட்டு இருக்காங்க. யாரும் நம்பாதீர்கள், யாரும் அதை பார்த்து நம்பாதீங்க. பட் ஒரு பெரிய தலைக்கட்டு போறாங்க, அந்த பெரிய தலைக்கட்டு யார் அப்படிங்கிறத ஒண்ணு நம்ம நைட்டு பார்க்கலாம், இல்லை நம்ம நாளைக்கு காலைல பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.